முட்டை குருமா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விடுங்க. ஒரு அரை ஸ்பூனு பட்டை கிராம்பு போட்டுக்கிடுங்க. ரெண்டு துண்டு தேங்காய் போட்டுக்கிடுங்க கட் பண்ணி. இது கூட ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிடுங்க. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். நல்லா வதக்கியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிருவோம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிடுங்க. ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிடுங்க. அரைச்சி வச்ச மசாலா போட்டுக்கிடுங்க. தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிக்கலாம். குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுங்க. உப்பு போட்டு நல்லா கலந்துக்கிடலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வணக்கி அரைச்சிருக்கோம், அதனால பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி வேக வச்ச முட்டையை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். முட்டையை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருவோம். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருந்தோம். சூப்பரான சுவையான முட்டை குருமா நம்ம சூப்பராக ரெடி பண்ணிச்சு. இது வந்து சாதத்துக்கு, சப்பாத்தி, பூரிக்கெலாம் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் டக்குன்னு செஞ்சிடலாம் முட்டை குருமா. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.